Southern railway medical டிபார்ட்மெண்ட்டில் ரயில்வே ஹாஸ்பிட்டலில் Senior Resident பணியிடத்தை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. Senior Resident Cardiac Anaesthesiology, Senior Resident Cardiology, Senior Resident Cardiac Thoracic Surgery போன்ற துறைகளில் வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக வந்து ஐந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிஜி டிகிரி அல்லது DM, DNB இல்லை டிப்ளமோ முடித்த கேண்டிடேட்ஸ் இதற்கு எலிஜிபிள். சரிங்களா? இதற்கான அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதற்கான ஆன்லைனில் ஃபில் பண்ணுறதுக்கு கடைசி நாள் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸ் என்னென்ன கேட்டிருக்கிறாங்க, யாரெல்லாம் எலிஜிபிள், சேலரி எவ்வளவு, எப்படி அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும் அப்படின்ற complete detail video related video லிங்க்கில் கொடுத்துருக்கேன். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.